இன்னொரு இடத்துல ஹஜ்ஜ பத்தி சொல்லக்கூடிய நேரம் சொல்றான், ஃபதஸவ்வது, நீங்க வேண்டிய சாமான எடுத்துக்கொள்ளுங்க. ஹஜ்ஜிக்கு கொண்டு போறதுக்கு உங்களுக்கு என்ன என்ன சாமான்கள், என்ன என்ன திங்ஸ்கள் தேவையோ அதை எல்லாத்தையும் நீங்க தாராளமா எடுத்துக்கொள்ளலாம், நோ ப்ராப்ளம். ஆனா ஆக முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? ஃபஇன்ன கைர ஸாதி தக்வா. நீங்க என்ன சாமான கொண்டு போய்த்தும் தக்வா என்கிற சாமான கொண்டு போகல என்று சொன்னா உங்களோட ஹஜ்ஜில வேலை. ஹஜ்ஜி செய்யக்கூடியவர்களுக்கு முதலாவது அல்லாஹ் உபதேசிக்கிறான், அல்லாஹ்வோட பயம் இருக்கும், அல்லாஹ்வோட அச்சம் இருக்கணும். ஹாஜிங்கிற பட்டத்துக்காக அல்ல ஹஜ்ஜி செய்வது. என்ன ஹாஜியார் யார் தான் இந்த பட்டத்தை கொண்டு வந்ததோ தெரியா? அப்படி என்றால் ஒவ்வொரு நாளும் தொழுகிறவரை பார்த்து முசல்லி என்று சொல்லணும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வருஷமும் ஜகாத் கொடுக்கிறாரு, இவரை பார்த்து முசக்கி, வாங்க முசக்கி, இவர் பெரிய முசக்கி என்று சொல்லணும். ஒவ்வொரு வருஷமும் நோன்பு பிடிக்கிறார்களை பார்த்து சாயிம் சாயிம் என்று சொல்லணும். ஆனா அப்படி எங்கேயும் யாரும் சொல்றல்ல. ஹஜ்ஜிக்கு போனா மட்டும் ஹாஜி சொல்றது பரவாயில்லை சகோதரர்களே. ஆனால் நாங்க இருபத்தி ஒரு லட்சம், கிட்டத்தட்ட முப்பது லட்சம், ஆக லோ பேக்கேஜ் பதினெட்டு லட்சம் செலவழிச்சு நாங்க ஹஜ்ஜி செய்யறது எங்களை ஹாஜி என்று சொல்றதுக்காக அல்ல, அல்லாஹ்விடம் நாங்க நெருங்குறதுக்காக. ஹஜ்ஜிக்கு போறவங்க இந்த வருஷம் போறவங்களாக இருக்கலாம், எதிர்வரக்கூடிய காலத்துல போறவங்களாக இருக்கலாம். உங்களுக்கு நான் எனக்கும் சேர்த்து சஹீஹுல் புகாரியுடைய முதலாவது ஹதீஸை நான் ரிமைண்ட் பண்ணுகிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னமல் அஅமாலு பின்னியாத். நீங்க என்ன அமல் செஞ்சாலும் சரி, உங்களோட அமல்கள் கபூலாக்கப்படுவது இன்னமா கபூலுல் அமால் அவ் இன்னமா கமாலுல் அமால். உங்களோட அமல்கள் கபூலாக்கப்படுவது, உங்களோட அமல்கள் பூர்த்தியாகுவது உங்களோட நீயத்துகளை வைத்துத்தான். சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வார்த்தை இது. அல்லாஹ் என்ன குர்ஆன்ல சொல்றான்? ஹஜ்ஜ பத்தி சொல்லும் போது அல்லாஹ் என்ன சொல்றான்?